திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த முதலாம் Thirumurai. தலம் திருவண்ணாமலை. பண் தக்கேசி, ராகம் காம்போதி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமா மழை நின்று அதிர வெறுவி தொருவில் நிறையோடும். ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. மஞ்சை போழ்ந்த மதியம் சூடும் வானோர் பெருமானார். நஞ்சை கண்டத்து அடக்கும் அதுவும் நன்மை பொருள் போலும். வெஞ்சொல் பேசும் வேடர் மடவாரிதணம் அது ஏறி. அஞ்சொல் கிளிகள் ஆயோ என்னும் அண்ணாமலையாரே. ஞான திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல். ஊன திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். ஏனத்திரளோடினமான் கரடி இழியும் இரவில்கள். ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. இழைத்த இடையாள் உமையாள் பங்கர் இமையோர் பெருமானார். தழைத்த சடையார் விடையொன்றேறி தரியார் புறம் எய்தார். பிழைத்த பிடியை காணாதோடி பெருங்கை மதவேழம். அழைத்து திரியும் அங்கு உறங்கும் சாரல் அண்ணாமலையாரே. உருவில் திகழும் உமையாள் பங்கர் இமையோர் பெருமானார். செருவில் ஒரு கால் வளைய ஊன்றி செந்தீ எழுவித்தார். பருவில் குறவர் புனத்தில் குவித்த பருமாமணி முத்தம். அருவி திரளோடிழியும் சாரல் அண்ணாமலையாரே.
எனைத்தோரூழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார். நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில். கனைத்த மேதி காணாதாயன் கைமேல் குழலூத. அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே. வந்தே திருக்கும் அடியார் தங்கள் வறுமேல் வினையோடு. பந்தி திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோயில். முந்தி எழுந்த முழவில் ஓசை முதுகல் வரைகல் மேல். அந்தி பிறை வந்தணையும் சாரல் அண்ணாமலையாரே. மரம்தான் கருதி வலியை நினைந்து மாறா எடுத்தான் தோள். நிறம்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தாரு. திறம்தான் காட்டி அருளா என்று தேவர் அவர் வேண்ட. அறம்தான் காட்டி அருளி செய்தார் அண்ணாமலையாரே. தேடி காணா திருமால் பிரமன் தேவர் பெருமானை. மூடி ஓங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு. கூடி குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மின் என்று. ஆடி பாடி அளக்கும் சாரல் அண்ணாமலையாரே. தட்டை இடுக்கி தலையை பறித்து சமணே நின்றுண்ணும். பிட்ட சொல்லு கொள்ள வேண்டாம் பேணித் தொழுமில்கள். வட்ட முலையாளுமையாள் பங்கர் மன்னி உரை கோயில். அட்டம் காடி திரள்வல் தனையும் அண்ணாமலையாரே. அல்லாடரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை. நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தம். சொல்லான் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று. வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.